மிதுன ராசி, உங்களது வெற்றியும் தோல்வியும் உங்களுக்கான முதல் படி. இந்த உலகத்தின் பங்கு விமர்சனம் செய்வதும் வேடிக்கை பார்ப்பதும் மட்டுமே என்பதை உணர்ந்து கொண்ட தாங்கள் தான். பார்த்தீங்களா? உங்களது வெற்றியும் தோல்வியும் உங்களுக்கான முதல் படிங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? விமர்சனத்தையும் கொடுப்பாங்க, வேடிக்கையாகவும் பார்ப்பதும் தான் மட்டுமே என்பதை உணர்ந்து கொண்டக்கூடிய நீங்க. ஏன்னா அறிவு, மிதுன ராசிக்கு அறிவு தான் உண்டு. மிதுன ராசிக்கு அறிவு. அப்ப கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் சொல்றேன், குரு வக்ரம் மிக உயர்வான, அதாவது ரிஷபத்தை விட மிக உயர்வான நன்மையை செய்யும். போதுமா? மிக உயர்வான நன்மையை செய்யும். எப்படிங்க செய்யுது? முழுக்க முழுக்க பகைக்கிரகம், முழுக்க முழுக்க பகைக்கிரகம் உங்களுக்கு யாரு? குருவும் புதனும். குருவும் புதனும் முழுக்க முழுக்க பகைக்கிற. அதனாலதான் ரிஷபத்தில் இருக்கிற 70% விட 90% உங்களுக்கு இப்ப மிக பல நன்மைகளை செய்யும். இதுலேயும் உங்களுக்கு கடந்த காலத்தில் அஷ்டமத்து சனி விலகி விட்டது. மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி விலகி விட்டது. கண்டிப்பாக அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க, அதில் உள்ள நட்சத்திர அதிபதிகளை பார்த்துக்கங்க. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திர அதிபதியை பார்த்துக்கங்க. அப்படி பார்த்து கொண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமா உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு 3ல 4ல இருக்க போறாரு. 3 4 முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு, அதுக்கு வெற்றி ஸ்தானத்துல இருக்காரு. அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக சுகஸ்தானத்துக்கு வர்றாரு. நீசபங்க ராஜ யோகமா மாறுறார். அப்ப நீசபங்க ராஜகமா மாறும்போது உங்களுக்கு குரு திசையில புதன் புத்தி நடக்கணும். குரு திசையில புதன் புத்தி நடக்கணுங்க. அப்பத்தான் சுயபலம். எப்போதுமே நம்ம ரெகுலரா சொல்றது சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சனி தன்னை விட்டு போகாத, அது வேறு விஷயம். ஆனா இப்போது என்ன செய்யணும் உங்களுக்கு? குரு திசையில புதன் புத்தி, ஆனா அது இல்லை, சனி திசையில புதன் திசையில குரு புத்தி, குரு திசையில புதன் புத்தி, இல்லைன்னா புதன் திசையில குரு புத்தி. இந்த மாறுபட்ட எதிர்ப்பான திசைகள் நடக்கும் பொழுது வித்தியாசமான அனுபவத்தோட நன்மையை கொடுப்பார் குரு. மறந்துடாதீங்க. உங்க தசா பத்தி வயசை பார்த்துக்கோங்க. யாருமே சொல்லுவாங்க, யாருக்குமே வரலையே மிதுனராசிக்கெல்லாம் இப்போ அலைன்ஸ் எல்லாம் வருது, அதுதான் குரு வக்கரம்.
கண்டிப்பாக வரும். மிதுன ராசிக்கெல்லாம் வரும். அதில் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்கெல்லாம் விரட்டி விரட்டி வருது. திருவாதிரைக்கெல்லாம் விரட்டி விரட்டி வரும். புனர்பூசமும் வரும். ஏன்னா உங்களுக்கு குரு வக்கரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நல்லதை செய்யக்கூடிய முழுக்க முழுக்க மிதுனத்துக்கு, மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம் இதுக்கெல்லாம் நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய நேரங்கள் ஒரு 6 ராசிக்கு நான் சொல்லிட்டே வர்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சந்தேகம் இருந்தால் கேளு. ஆக மிதுன ராசி தசா பற்றி பார்த்துங்க. கல்வியில பயிலுங்க, டியூஷன் சென்டர் வைங்க, ஜெராக்ஸ் மிஷின் வைங்க, உங்கள் தொழிலை மேம்படுத்திக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற கருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யுங்க. Books, library, agency, post office, தபால் தந்தி எல்லாமே எழுத்து தான், எல்லாமே கவிதை, கட்டுரை, புலவர், தமிழ் ஆசிரியர் எங்கெங்கே இருக்குது பாருங்க, வித்துவான், இன்னும் சொல்லப்போனால் மீடியாக்கள், எல்லா மீடியாக்களும் போய்க்கலாம். ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் மட்டும் மீடியாக்கள் இல்லை, ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் மட்டும் மீடியாக்கள் இல்லை, மிதுனத்துக்கும் ஏன்னா அறிவுக்குரியது, அறிவு சார்ந்த அத்தனை தொழிலும் உங்களுக்கு தான். சயின்டிஸ்டி, வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், குழந்தைகள் படிக்கிறது எல்லாமே நீங்கள் செய்யலாம். இப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிதுன ராசிக்கு தக்க வச்சுக்கோங்க இந்த நேரத்தை. எந்த நேரத்தை? இந்த குரு வக்கர நேரத்தை தக்க வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்து கண்டிப்பாக நீங்கள் வழிபட வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன். நிறைய தரம் சொல்லியிருக்கேன், மிதுன ராசிக்காரவங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த விபூதி விநாயகர் இருப்பார் பாருங்க, அந்த விபூதி விநாயகர் கன்னிமுல்ல இருப்பார். அந்த விபூதி விநாயகரை ஒரு பாக்கெட் விபூதியை வாங்கி போட்டு ஒரு 7 சுத்து பிரதர்சனம் சுற்றிட்டு, கஷ்டமாக தான் இருக்கும், கூட்டமாக இருக்கும், டக்கு டக்குன்னு 7 பிரதர்சனம் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா வெற்றியை உங்களுக்கு கொடுப்பார். என்ன வேணும்னு கேட்பார். அப்படிப்பட்ட புனிதமான திருத்தலம், பாண்டியன் மன்னனுடைய ஆட்சி செய்த திருத்தலம். அதை விட இன்னும் உங்களுக்கு சிறப்பாக சொல்கிறேன், வடக்கு வழி வீதியில் இருக்கக்கூடிய பழைய ஆதி சொக்கநாதர், வடக்கு வெளியில் இருக்க பழைய ஆதி சொக்கநாதர், அவரையும் நீங்கள் வழிபடலாம். அவரையும் வழிபட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் அல்ல.